நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
அபி, அபி, எல பிள்ளையா, கொஞ்சமா அறிவு இருக்கா இல்லையா?
அத்தை சொல்லுங்க அத்தை.
இல்லை உன்ட்ட என்ன சொல்லிட்டு போனேன் நானு? பூந்தொட்டியும் ஒரு துணியை வச்சு தொடன்னு சொன்னேனா? நீ பெருக்க சொன்ன நான் பூந்தொட்டிய?
அத்தை நான் எங்கேயும் தேடி பார்த்து துணி கிடைக்கலைங்க அத்தை. அதனால தான் தொடப்பத்தை வச்சு ஒரு தட்டு தட்டி விடலான்ட்டு தட்டி விட்டேன்.
உன் பீரோல் போய் பாரு, எத்தனை துணி கிடக்குன்னு போய் எடுத்து வந்து தொட.
அத்தை உங்க பீரோல போய் பார்க்கட்டுமா?
என் பீரோல போய் பாரு, என் பீரோல இருக்க புது துணி கொண்டு வந்து தொட.
சரிங்க அத்தை.
இவளை வீட்டில் கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறது ஏன் தப்பு? பீரோல போய் புது துணி கொண்டு வந்து தொடைக்கிறாளாமா. இவள் லட்சணம் உங்க அம்மாக்கறி எப்படி வேலை சொல்லி கொடுத்துருக்கா.
அத்தை என்னன்னு திட்டுங்க, எங்க அம்மா திட்டாதீங்க சரியா?
ஆமா, இதை சொன்ன மட்டும் கோவம் வருது. ஆனா ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்றோம் ஏது பண்றோம் தெரியாம பண்ணிட்டு இருக்கிறது. பூந்துட்டு எவ்வளவு வேலை தெரியுமா? எவ்வளவு கிஃப்ட் பண்ணிருக்காங்க தெரியுமா? உனக்கெல்லாம் அதோட அருமை என்னன்னு தெரியுமா? உங்க வீட்டுல அப்படி இருந்தா தானே உனக்கெல்லாம் அந்த அருமை தெரியும்.
இதை விட விலை மதிப்பான பூந்தொட்டி எங்க வீட்லயும் இருக்குங்க அத்தை, கொண்டு வந்து காட்டட்டுமா?
ஆமா, இருந்தா உங்க அம்மா வீட்லயே வச்சுட்டு வந்துடுறா. அப்புறம் எங்க இதுக்கு நீயும் இங்க வந்தா கொண்டுட்டு வந்திருக்க வேண்டியதானே?
அதை நீங்க பூந்தொட்டி கொண்டுட்டு வான்னு சொல்லவே இல்லை.
சொன்னாதான் மகாராணிக்கு தெரியுமோ?
நீங்க சொல்லியா?
ஃபர்ஸ்ட் துணியாட்டம் தொட டென்ஷன் படுத்தி பார்க்கணும்னு நினைச்சுன்னா அற விழுந்துரும் சொல்லிட்டேன். அபி, நான் உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன். இவன் எங்க
ஏங்க யுவன் ஷாப்பிங் போயிருக்காங்க.
ஷாப்பிங் போயிருக்கானா? பேப்பர் திருத்த வர சொன்னேன், அப்புறம் எதுக்கு ஷாப்பிங் அனுப்புனா?
நான் வேண்டாம் தாங்க சொன்னேன், அத்தை தான் போக சொல்லி சொன்னாங்க.
ஏம்மா நீங்க போக சொன்னீங்க? ஆமா, நான் தான் போக சொன்னேன். இப்போ என்ன அதுக்கு? என்னம்மா வாங்கியிருக்கணும்? நான் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல எது சொல்லியிருந்தாலும். ஏன் அவனை அனுப்புனீங்க?
ஏங்க அவங்க மட்டும் தனியாக போலங்க, கூட உங்க தங்கச்சி போயிருக்காங்க.
தங்கச்சி எதுக்கு போனா கூட? நான் சொல்லுவேன்ல, முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி நின்றும் புருஷங்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க. நான் சொல்லிக்குவேன்னு சொன்னேன்ல, அப்ப நீ ஏன் வாய் திறக்க? ஏம்மா இங்க என்னதான் நடக்குது சொல்லுங்க. அது ஒன்றும் இல்லை, இந்த ஜெனி இருக்காள், அவள் ஷாப்பிங் போகணும்னு சொன்னா. அம்மா நான் இவனை கூட்டிகிட்டு போறேன்னு சொன்னா, சரி கூட்டிகிட்டு போயிட்டு வாமான்னு சொன்னேன். அரை மணி நேரத்தில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் போனான். இப்போ அதனால என்னடா தப்பு? தப்புலாம் ஒன்றும் கிடையாதும்மா, நாங்கள் ரெண்டு பேரும் ஷாப்பிங் போகிறோம் சரியா? நீ வீட்டு வேலையை பாரு. அம்மாவே எழுதி எழுதி பேசுற நீ எவ்வளோ தைரியம் உனக்கு? ஆமா, உன்னை எழுதி பேச எனக்கு என்ன கிடைக்குது? நான் ஒரு வேலைக்கு வர சொன்னா நீ ஏன் ஒரு வேலைக்கு அனுப்பியிருக்கா?
நேற்று தானே ஷாப்பிங் போயிட்டு கூட்டிட்டு வந்தேன் நான். மறுபடியும் எதுக்கு இன்னைக்கு ஷாப்பிங் போனா? எவ்வளவு திமிரு இருக்கும் அவளுக்கு. அவ கேட்கறதெல்லாம் செய்யறதுனால தான் அவ இன்னும் ஆடிட்டு இருக்கா. வரட்டும், இன்னைக்கு அவளை வச்சுக்கிறேன். புள்ள எதுவும் திட்டுன்னு நான் கெட்ட கோவம் வந்துட்டு சொல்லிட்டேன். உனக்கு புள்ள தானே முக்கியம், பையன் முக்கியம் கிடையாதுல்ல. இன்னைக்கு ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி ஏசு ஏசுன்னு ஏசுறாங்க, இன்னும் பேப்பர்ஸ் கொண்டு வரலையான்ட்டு. நான் போனபோது இவனை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சுட்டு போயிட்டு வரதுக்குள்ள நீ அவனை ஷாப்பிங் அனுப்பிக்கா. உனக்குலாம் என்ன தைரியம்? ஒரு அம்மாவா இருந்து எனக்கு ஏதாவது பிரயோஜனமா இருக்கியா? ஒவ்வொரு நாளும் சண்டை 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 வீட்டுல. எல்லாம் இவளால வந்தது. இவ எதுக்கு கூட்டிட்டு வந்தாலும் தெரியல.
ஏங்க, நான் உங்ககிட்ட சொல்றேன்னு தான் சொன்னேன். அத்தை தான் நான் சொல்லிக்கிறேன்னு சொன்னாங்க.
எதுக்கு எடுத்தாலும் கண்ணீர் விட்டு நாடகத்தை சாதி. இப்படியே ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு பதிலும் சொல்லு. இப்ப போதுமா உங்களுக்கு? என்கிட்ட கேட்காம எந்த வேலையும் நீங்க செய்யாதீங்க, சரியா? நான் கேட்கவே இல்லை அவட்ட. அவன் தம்பி கூட்டிட்டு வந்து விட்டுருக்கா. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? ஷாப்பிங் அனுப்பியிருக்கீங்க. இப்ப இது ரொம்ப முக்கியம். இப்ப சந்தோஷமா உங்களுக்கு? எங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வந்துருச்சு. இனி ஒரு வாரத்துக்கு நீ பேச மாட்டா. என் மேல இருக்க கோவத்தை அவன் மேல காட்டியிருக்கா, அவ்வளவுதானே? வேற என்ன பண்றது? உங்களை அடிக்க முடியல, அதனால அவளை அடிச்சான். ஒவ்வொரு நாளும் துன்பமா போச்சு வீட்டுக்குள்ள.
அபி அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. அந்த அண்ணா வேற இருப்பாங்களா இல்லையான்னு தெரியலையே. சரி, உள்ள போய் பார்ப்போம்.